நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்கள் முரளிதரன் லியோ. ஜியோ சிம்மில் எப்படி இலவசமாகவே unlimited caller tune set பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜியோ சிம்மில் நம்மளால் ஃப்ரீயாகவே காலர் டியூன் செட் பண்ணிக்கிற முடியும். உங்களில் நிறைய பேருக்கு அது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஜியோ ஒரு மாதத்தில் எத்தனை தடவை வேணாலும் காலர் டியூனை ஃப்ரீயாகவே சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதனால் நம்மளால் புது புது காலர் டியூனை அடிக்கடி சேஞ்ச் பண்ண முடிஞ்சது. பட் இப்போ வந்துட்டு ஜியோ ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஃப்ரீயாக காலர் டியூன் செட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ப்ரோ வெர்ஷன் யூஸ் பண்ணணும். நாம் ப்ரோ வெர்ஷன் யூஸ் பண்ணணும்னா ஒரு மாதத்துக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணாமலேயே அன்லிமிட்டடாக காலர் டியூன் எப்படி செட் பண்ணுறது அப்படின்ற ட்ரிக்கை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் உங்கள் ஜியோ நம்பருக்கு காலர் டியூன் செட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஜியோசான் அப்படின்ற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் என்னுடைய மொபைலில், அதனால் எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டுது. ஜியோசான் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது அலோ அந்த மாதிரி பெர்மிஷன் கேட்டதுன்னா பெர்மிஷனை அலோ கொடுத்து விட்டுக்கோங்க. ஜியோசான் அப்ளிகேஷனை பயன்படுத்தி நம்மளால் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் காலர் டியூன் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ நம்ம அடிக்கடி காலர் டியூன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்மளுடைய ஜியோ நம்பர்லேருந்து five six seven eight nine அப்படின்ற நம்பருக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நீங்கள் காலர் டியூனாக செட் பண்ணுறதுக்கு அந்த சாங்குடைய முதல் மூன்று வார்த்தைகளை நீங்கள் five six seven eight nine அப்படின்ற நம்பருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பணும். அப்படி இல்லை அப்படின்னா மூவி அப்படின்னு கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு அந்த பாட்டு எந்த படத்தில் இருக்கோ அந்த படத்துடைய நேமை வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணி அந்த மெசேஜை five six seven eight nine அப்படின்ற நம்பருக்கு சென்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஆல்பம் நேம், சிங்கர் நேம் இது தெரிஞ்சதுன்னா இதை பயன்படுத்தி நம்மளால் காலர் டியூன் செட் பண்ணிக்கிற முடியும். ஓகே, எப்படி எஸ்எம்எஸ் அனுப்புறது அப்படின்றத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் ஜியோசான் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் எந்த சாங்கை காலர் டியூனாக செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாங்கை சர்ச் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சிவா சிவாய போற்றி அப்படின்ற இந்த சாங்கை காலர் டியூனாக செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த சாங்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சாங் நேம் சிவா சிவாய போற்றி அப்படின்னு போட்டிருக்குது. மூவி நேம் பார்த்தீங்கன்னா பாகுபலி அப்படின்னு போட்டிருக்குது. இதில் என்ன ஸ்பெல்லிங் கொடுத்துருக்காங்களோ இதே தான் நம்ம எஸ்எம்எஸ் அனுப்பும் பொழுது யூஸ் பண்ணணும். இப்போ நான் அந்த சாங்குடைய ஃபஸ்ட்டு த்ரீ வேர்ட்ஸை வந்துட்டு எஸ்எம்எஸ் அனுப்புகிறேன்.
நாம் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சதுக்கப்புறமா ஜியோ சைட்லேருந்து ரிசல்ட் அப்படின்னு போட்டு நமக்கு ஒரு ரிப்ளை மெசேஜ் ஒன்று வரும். ஓகே, அடுத்ததை நான் மூவி நேம் போட்டு எஸ்எம்எஸ் அனுப்புகிறேன். ஆடுகளம் அப்படின்னு போட்டு அனுப்புகிறேன். அதுக்கும் எனக்கு ரிசல்ட்டு வந்துட்டு ரிப்ளை வந்திருக்குது. ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சாங் நேம் இருக்கும். இதில் எந்த சாங்கை நீங்கள் காலர் டியூனாக செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாங்க்கு நேராக இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் மறுபடியும் five six seven eight nine அப்படின்ற நம்பருக்கு ரிப்ளை பண்ணணும். நானும் ஃபஸ்ட்டு சாங்கை காலர் டியூனாக செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் ஒன்றுன்னு ரிப்ளை அனுப்புகிறேன். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அதில் வந்துட்டு ஆல் காலர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். அதுக்கும் நீங்கள் ஒன்றுன்னு ரிப்ளை அனுப்பணும். நீங்கள் ஒன்றுன்னு ரிப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ஜியோலேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜில் to confirm please reply Y to this message within thirty minutes அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்கள் முப்பது நிமிஷத்துக்குள்ளே ஒய் அப்படின்னு போட்டு ரிப்ளை பண்ணணும். நீங்கள் ஒய் அப்படின்னு ரிப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ஜியோலேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜில் as per your request your Jio tune song has been changed for your Jio number அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி நம்மளால் ஜியோவில் அன்லிமிட்டடாக காலர் டியூனை ஃப்ரீயாகவே செட் பண்ணிக்கிற முடியும். உங்களுக்கு இந்த ட்ரிக் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.